கோரிக்கைகளை நிறைவேற்றாத தமிழக அரசை கண்டித்து தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழக பொது தொழிலாளர் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக பொது தொழிலாளர் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நுகர்பொருள் வாணிப கழக மண்டல அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னையில் நடைபெறும் போராட்டத்திற்கு முன்னேற்பாடாக நடந்த வாயில் கூட்டம் மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இரண்டாயிரத்தி பதிமூன்று முதல் பதினாறு வரை நுகர்பொருள் வாணிப கழகத்தில் பணியமர்த்தப்பட்ட தொழிலாளர்களை நிரந்தரம் செய்திட வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், ஓய்வூதியத்தை ஒன்பதாயிரமாக உயர்த்தி தர வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றது. சங்கத்தின் மண்டல செயலாளர் செந்தில் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் ஏராளமான ஊழியர்கள் பங்கேற்று கோரிக்கைகளை வலியுறுத்தும் தமிழக அரசை கண்டித்தும் கோஷங்களை எழுப்பினர்.
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். பருவ கால பணியாளர்கள் நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். பருவ கால பணியாளர்களை பணி நிரந்தரம் செய். ரத்து செய்ததை ரத்து செய், ரத்து செய். தமிழக அரசு பருவ கால பணியாளர்களை உடனடியாக நிரந்தரம் செய். வெள்ளம் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம், கோட்டை நோக்கி ஆர்ப்பாட்டம். சங்கம் செங்கல் இயக்கம் சிஐடியு சார்பாக கடந்த நாலு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செங்கல் வாணிப கழகத்தில் நிறைவேற்ற வேண்டிய பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து நடத்துவது எனவும், அதனைத் தொடர்ந்து டிசம்பர் மாதத்திலே கோட்டை நோக்கி நேற்றைய தினம் மதுரை மற்றும் கோவை மண்டலத்தில் மண்டலத்திலே இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தோழர்களே, நாங்கள் ஏன் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டிய கொள்முதல் பணியாளர்களை கொண்டு நிரப்ப வேண்டும் என. ஆனால் இந்த நிர்வாகம் என்ன செய்கிறது?